எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் லைட்டாக பாசிட்டிவ் ஓப்பனிங் தான் ஸ்பாட்டு. ஃபியூச்சர் ஏதோ லைட்டாக டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. ஏன்னா ஃபியூச்சரில் நிறைய ப்ரீமியம் இருந்துச்சு. யூஸ்வலாக மார்க்கெட் கீழே விழும்போது ப்ரீமியம்ஸ் பெருசாக இருக்காது. பட் இந்த வாட்டி நிறைய ப்ரீமியம் இருந்துச்சு. ஸோ இந்த ப்ரீமியம்லாம் மார்க்கெட்டு கிளைம் ஆகும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக கரையும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் நல்ல ப்ரீமியம் குறைஞ்சிருந்துச்சு. நிஃப்டியில் ஒரு அறுபது பாயிண்ட்டும் பேங்க் நிஃப்டியில் ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்டும் குறைஞ்சிருந்துச்சு. ஸோ ஃபியூச்சரை பொறுத்த வரையும் அப்படியே அப்பாய் அப்பாய் வந்துருச்சு. நேற்று மாதிரி இன்றைக்கும் மார்க்கெட் ஏற ஏற நிஃப்டியில் ஒரு செல்லிங் இருந்துச்சு. பட் என்ன தான் செல் பண்ணாலும் நிஃப்டி திரும்பி நான் மேலே தான் வருவேன் அப்படின்னு ஓரளவுக்கு வந்துருச்சு. மெயின் காரணம் பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டிக்கு அந்த அளவுக்கு செல்லிங் இல்லை நிஃப்டி மாதிரி. ஏன்னா பேங்க் நிஃப்டி நாலாயிரம் பாயிண்ட் கீழே விழுந்து இப்போ தான் நானூறு ஐநூறு பாயிண்ட் மேலே வந்திருக்கான். ஸோ நானூறு ஐநூறு பாயிண்ட் மேலே வர்றது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஏன்னா நாலாயிரம் பாயிண்ட் கீழே விழுந்துட்டான். ஸோ ஆல்மோஸ்ட்டு கீழே விழுந்த மார்க்கெட் லைட்டாக பவுன்ஸ் ஆகிருக்கு. இந்த மார்க்கெட்டு பவுன்ஸு கண்டினியூ ஆகுமான்றதெல்லாம் தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இப்போதைக்கு பொறுத்த வரையும் ஓரளவுக்கு மார்க்கெட் ஸ்டேபிள் ஆயிருக்கு. கீழே விழுந்த மார்க்கெட்டில் ஒரு ஒன் பர்சன்டேஜ் இன்னைக்கு மார்க்கெட் ஸ்டேபிள் ஆகிறதுக்கு பொலிட்டிக்கல் நியூஸும் ஒரு காரணம் தான். ஸோ எல்லாமே கொஞ்சம் மார்க்கெட்டை ஓரளவுக்கு பாசிட்டிவாக நிறுத்திருச்சு. அதனால் டீசெண்டாக இருந்துச்சு market. Next India VIX. India VIX ஒரு மூன்றரை பர்சன்டேஜ். எனக்கு தெரிஞ்சு market almost one percentage recovery ஆனதுக்கப்புறமும் இந்தியா விக்ஸ் ஏன் மூணு பர்சன்டேஜ் தான் கிராஷ் ஆச்சு அப்படின்னு தெரியல. ரீசெண்ட் டேஸில் ஆல்மோஸ்ட் இருபது பர்சன்டேஜ் கிட்ட ஏறிடுச்சு மார்க்கெட் ஃபால் ஆனதில். பட் அதில் ஒரு பாதினா அதை விற்று கொடுத்துருந்துச்சு அப்படின்னா லைக் பாதி பயம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்கலாம். பட் ஸ்டில் பயம் இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. கொஞ்சம் பேர் மார்க்கெட்டு இது லைட்டாக டம்மி பவுன்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். திரும்பி மார்க்கெட் ரிவர்ஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பட் நம்மளுக்கு தெரியாது. மோஸ்ட்லி விக்ஸ் இன்னும் கொஞ்சம் கிராஷ் ஆச்சு அப்படின்னா ஓரளவுக்கு மார்க்கெட் ஸ்டேபிள் ஆயிருச்சு அப்படின்ற முடிவுக்கு வரலாம். அதே மாதிரி ப்ரீமியம்ஸ் இன்னமும் இருக்குது. ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் நல்லாவே இருக்குது. அதுவும் இல்லாமல் இது ஃபைவ் வீக்ஸ் எக்ஸ்பைரி வேறு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு ஸ்டேடல்ஸு. ஸோ ஸ்டேடல்ஸை பொறுத்த வரையும் வீக்லி ஸ்டேடல்ஸ் ஆல்மோஸ்ட் எட்நூற்றம்பது ரூபாலேருந்து ஐநூறுரூவாய்க்கு வந்துருச்சு. முந்நூற்றம்பது ரூபா வீக்லி நிஃப்டியில் டிகே. ஸோ ஆல்மோஸ்ட் சரியான டிகே அப்படின்னு சொல்லணும். Next next week sorry bank Nifty next week bank நிஃப்டியும் நல்ல டிகே. ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட இருந்த ப்ரீமியம் அறுநூ ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கிட்ட இருந்த ப்ரீமியமு ஆயிரத்தி ஐம்பது ரூபா. ஸோ இங்கே ஒரு இரநூறுவா டிகே. ஸோ ப்ரீமியம் டிகேலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரீசெண்ட் டேஸில் மார்க்கெட் வந்து என்ன தான் டிகே ஆனாலும் சரி ஸ்பைக் ஆனாலும் சரி மார்க்கெட் ரொம்ப பெரிய மூவ் கொடுத்துட்டு இருந்துச்சு. பட் இன்னைக்கு மூவ்லாம் எதுவும் பெருசாக கிடையாது. ஒரு ஒன் பர்சன்டேஜ் மூவ் தான். ப்ரீமியம்ஸ் டிகே ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஈவன் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னாலும் ஆல்மோஸ்ட் முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபது பாயிண்ட்ஸ் கிட்ட டிகே. ஸோ எல்லா இண்டெக்ஸ்லுமே ஒரு டீசெண்டான டிகே இருந்துச்சு. ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக இருந்திருக்கும். பட் கடைசி ரெண்டு நாள் என்ன ஆயிருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கி ஒரு ஆறுதல் பரிசுன்ற மாதிரி தான் இருந்துச்சு ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு, வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனுக்கு போவோம். ஸோ நம்மளோட பொசிஷன்ஸை பொறுத்த வரையும் பெருசாக ஒன்றும் கிடையாது. அதே பொசிஷனை தான் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த பொசிஷனை பார்த்தீங்கன்னா இங்கே ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி அந்த யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷன் ரிவர்ஸ் பொசிஷன் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஆறாயிரம் ரூபா கிட்ட லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நாளைக்கு என்ன ஆகுதுன்னு. நாளைக்கு வந்து இந்த பொசிஷனுக்கு வாழ்வா சாவான்ற மாதிரி தான். பை மிஸ்டேக் மார்க்கெட் லைட்டாக மேலே போயிருச்சு அப்படின்னா இந்த பொசிஷனு நல்லா கை கொடுக்கும். பட் மார்க்கெட்டு டவுன் சைடு போக ஆரம்பிச்சிருச்சுன்னா எனக்கு ஆப்படிச்சு விட்ருவாங்க, முப்பதாயிரரூவா லாஸு. பட் ஓகே, அந்த லாஸை புக் பண்ண ரெடியாக இருக்கனால தான் நான் அப்பத்துலேருந்து ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், நாளைக்கு ஒரு முப்பதாயிரரூவா லாஸ் வருதா இல்லை ஏதாவது அப்சைடில் போகுதா அப்படின்னு. அப்சைடில் போகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வேண்டியது எதுவுமே நடக்காது, அதனால் இது மட்டும் நடக்க போகிறது கிடையாது. ஸோ பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பொசிஷனு. நாளைக்கு மோஸ்ட்லி செகண்ட் ஹாஃபில் தான் இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட் ஹாஃபில் க்ளோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வேலையே கிடையாது. ஏன்னா இந்த பொசிஷன் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து லைக் நார்மல் பொசிஷன் போட்டால் ஃபஸ்ட் ஹாஃபுக்கு மேலே ஒர்க் அவுட் ஆகாது. ஹை ரிஸ்க் ரிவார்டு, நான் ஹை ரிஸ்க் ரிவார்டு தான் ஓல்டு அந்த சினாரியோக்கு தான் போய் ஆகணும். ஸோ அது வந்து ரொம்பவே ஹை ரிஸ்க் ஹை ரிவார்டுன்றது செகண்ட் ஹாஃப்க்கு தான் மாறும். ஸோ அதனால் நான் மோஸ்ட்லி இதை செகண்ட் ஹாஃப் வரையும் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் ஹை ரிஸ்க் அப்படின்னும் போது ஒரு நாற்பதாயிரரூவா ரிஸ்க் வரலாம்னு நினைக்கிறேன் இந்த பொசிஷனுக்கு என்னை பொறுத்த வரையும். பட் ப்ராஃபிட் அப்படின்னும் போது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன கொடுக்குது அப்படின்னு. ஏதோ நம்மளால் ஒரு இதுக்கு வர முடியாது. அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டி பொசிஷன் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். பேங்க் நிஃப்டி டிசம்பர் இந்த ரெண்டு பொசிஷன் அப்படியே வச்சிருக்கேன். டிசம்பர் பொசிஷனில் இன்னும் எதுவும் கை வைக்கல. அதுக்கு கான்ட்ரா அடித்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி லைட்டாக வாங்கி கட்டிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுவே இன்னும் இது இல்லை, ஓடிக்கிட்டு இருக்குது. டிசம்பர் பொசிஷன் ஒரு அஞ்சாயிரரூவா ப்ராஃபிட்டு. அதுக்கப்புறம் லைக் நார்மலாக டிசன் டிசம்பர் பொசிஷனுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ரெண்டு கேலண்டர் எடுத்தேன். இந்த கிராஃப் ஏதோ எனக்கு ப்ராஃபிட் வரும் ப்ராஃபிட் வரும்னு ரெண்டு நாளாக காமிச்சிக்கிட்டு இருக்குது. இவனுங்க வந்து நல்லா வடை கொடுத்துட்டு இருக்கானுங்கன்ற மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு ஆறாயிரரூவா ப்ராஃபிட். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு காலைல முப்பத்தி மூணாயிரரூவா ப்ராஃபிட்னு காமிக்கும். நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது இந்த பொசிஷனு இதே ஆறாயிரரூவாவில் தான் ஓப்பன் ஆகும். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. பட் மோஸ்ட்லி இந்த பொசிஷனை பொறுத்த வரையும் டவுன் சைடு போச்சு அப்படின்னா கொஞ்சம் ப்ராஃபிட் ஃபாஸ்ட்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப் சைடு போச்சு அப்படின்னா ப்ராஃபிட் வரது கொஞ்சம் லேட் ஆகும். பட் எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்பைரி அன்றைக்கி ப்ராஃபிட் வந்துரும்னு நினைக்கிறேன். எப்படியா இருந்தாலும் எக்ஸ்பைரி அன்றைக்கி ப்ரைஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் ஆகி தான் ஆகணும். பட் இப்போதைக்கு இதுதான் பே ஆஃப். பட் இந்த பே ஆஃப்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டே கிடையாது. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நான் நேற்றே சொன்ன மாதிரி தான் மைனஸ் டெல்டா இருக்குது, மைனஸ் டுவெண்ட்டி செவன் இருக்குது. ஸோ அப்படின்னும் போது டவுன் சைடு போனால் தான் ப்ராஃபிட்டே வரும். பட் அப் சைடு போச்சு அப்படின்னா ப்ராஃபிட் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் ஸ்டில் இந்த கிராஃப் பார்த்தீங்கன்னா எந்த சைடு போனாலும் ப்ராஃபிட்னு அதுவே ஒரு மேத்தமெட்டிக்ஸ் கேல்குலேஷன் போடுது. அது எங்கேருந்து போடுது தெரில, டுபாக் ஒரு ஃபார்முலா. ஸோ இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. பார்ப்போம் நெக்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி சின்ன சின்ன இன்ட்ராடேலாம் வச்சு டைம் பாஸ் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். பேங்க் நிஃப்டிக்கும் ஃபின் நிஃப்டிக்கும் கான்ட்ரா போடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். பட் எதுவும் பெருசாக ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் ஃபின் நிஃப்டியில் கொஞ்சம் லாங் ரேஷியோலாம் போட்டு வச்சுருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஆக்சுவலாக ஃபின் நிஃப்டியில் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் தள்ளி லாங் ரேஷியோ போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா இன்றைக்கி எலெக்ஷன் ரிசல்ட் இருந்துச்சு. அதனால் ரொம்ப தூரத்தில் ரேஷியோலாம் போட்டு வச்சுருந்தேன் ரெண்டு பக்கமும். அதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு பேங்க் நிஃப்டிக்கும் ஃபின் நிஃப்டிக்கும் ஒரு கான்ட்ரா போடலான்ட்டு பேங்க் பேங்க் நிஃப்டியை செல் பண்ணிட்டு ஃபின் நிஃப்டியில் கம்ப்ளீட்டாக எட்ஜ் வாங்கி வச்சிருந்தேன். எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஸ்டில் இருந்தாலும் ஓகே. ஆல்மோஸ்ட் டே ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்துச்சுன்னு தெரியும். டே ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதாயிரரூவா தேறி இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நார்மல் பொசிஷன் அப்படியே காஸ்ட் டு காஸ்ட் போகுது. ஆக்சுவலாக சொல்லணும்னா இந்த வீக் நான் பொசிஷனே எடுக்கல, சும்மா டைம் பாஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி நாளைக்கு பொசிஷன் எடுப்பேன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரே ஒரு நம்மளுக்கு நாளைக்கு பொசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான். நெக்ஸ்ட் வீக்கில் ஏதாவது லிக்விடிட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லிக்விடிட்டி இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும். வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். மோஸ்ட்லி இந்த வாட்டி லிக்விடிட்டி இருக்கோ இல்லையோ பொறுமையாக உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டரை ஸ்லைஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது தான், வேறு வழி கிடையாதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு எடுக்க முடியலனாலும் நாளன்னைக்கு கண்டிப்பாக எடுத்துருவேன். ஸோ பார்ப்போம் அதே மாதிரி எப்படி போகுது அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.